ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சூப்பரான ஒரு தக்காளி பச்சை மிளகா ஊறுகாய் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. இதுக்கு நான் தக்காளி வந்து ஒரு ஆவி வேக வச்சு இட்லி பானையில் தோல் உரித்து எடுத்து வச்சுக்கிறேங்க. 1 கிலோவுக்கு 1/4 கிலோ அளவுக்கு பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி காம்பு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத காம்போட கொஞ்சமாக காம்பு விட்டு காம்போடு இந்த மாதிரி நம்ம நாலாக பொளந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. காம்பு இல்லாததான் அதே மாதிரி நாலாக பொளந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போது மிளகாய் பொடி வந்து இதுக்கு நான் இடித்த மிளகாய் பொடி ஸ்டைலில் வந்து கொஞ்சம் கொர கொரன்னு வீட்லேயே வந்து இருந்த மிளகாய் வந்து அரைச்சி எடுத்துருக்குறேங்க. இந்த மாதிரி தாங்க நான் ஊறுகாய்க்கு அரைச்சி போடுவேன். வாங்குகிற மிளகா பொடியை விட இந்த மாதிரி இடித்த டைப்பில் இடித்த மிளகா பொடி டைப்பில் நம்ம வந்து ஊறுகாய்க்கு போட்டால் நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க. சில்லி ஃப்ளேக்ஸை விட கொஞ்சம் மறுபடியும் கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போது இந்த மிளகா பொடி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அந்த மிளகா பொடி அரைச்சி ஜார்லேயே வந்து நான் தக்காளியை வெட்டி போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வெட்டி போட்டங்க, இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம பாருங்கள், நம்ம தோலெல்லாம் எடுத்துட்டதுனால நல்லா நைஸாக மையாக அரைப்பட்டுருங்க, அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், தக்காளியை நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. நம்ம அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சுங்க. பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம வெந்தயம் வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. வெறும் வடக்கல்ல எண்ணெய் ஊற்றாமல் நல்லா தீயாமல் பொன்னிறமாக நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாங்க. நான் போடுற மாதிரி இந்த மெத்தடில் போட்டிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க, ஊறுகாய் அப்படியே இருக்குங்க. வெந்தயம் நல்லா வெடித்து நம்மளுக்கு பொரிஞ்சு வருதுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து தனியாக ஒரு தட்டில் கொட்டிக்கலாங்க. நல்லா மணம் வருங்க பொரிஞ்சு வர்றப்ப. போதுங்க, நம்ம எடுத்து தனியாக ஒரு தட்டில் கொட்டிக்கலாங்க. தான் கொட்டிட்டு வானலியை திருப்பி வச்சுக்கலாங்க. இப்போது நான் நல்லெண்ணெய் வந்து ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு ஊற்றிக்கிறேங்க. இப்போது 200 மில்லி அளவுக்கு 250 மில்லி அளவுக்கு ஊற்றுறேங்க. நான் வந்து ஒரு 75 மில்லி அளவுக்கு திருப்பி கொஞ்சம் சூடான முன்னாடி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. பத்தலினா அதுக்கப்புறம் ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு எண்ணெய் காஞ்சதும் நல்லா கடுகு வந்து ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. கடுகு நம்மளுக்கு ஒரு ப்ரிசர்வேட்டிவ் தாங்க, டேஸ்ட்டு கொடுக்குங்க. நான் வந்து ரொம்ப பொடி கடுகாக இருக்கிறனால இந்த மாதிரி நான் வந்து வறுத்து பவுட்ரு பண்ணலைங்க, அப்படியே வந்து தாளிக்கிறதுக்கு மட்டும் சேர்த்திக்கிறேங்க. கடுகு நம்மளுக்கு பொரிஞ்சு வருதுங்க. கடுகு பொரிஞ்சதும் நம்ம இந்த வெட்டி வச்சுக்கிற பச்சை மிளகாயை சேர்த்திக்கலாங்க. பார்த்து தள்ளி இருந்து சேர்த்திக்கணுங்க. அதில் குள்ளே இருக்கிற விதையெல்லாம் எண்ணெய்க்குள்ளே போடுறனால தெறிக்குங்க.
மதியம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பச்சை மிளகாய் வெட்டி வச்சுக்கிற பச்சை மிளகாயை நம்ம சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஓரளவுக்கு அளவான தீயிலே வச்சு நம்ம அந்த பச்சை மிளகா கொஞ்சம் வெந்து வர அளவுக்கு எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மேலே அதை வதங்கி வரணுங்க. நல்லா அடுப்பை கையில் வைக்காமல் நல்லா சிம்மிலேயே வச்சுக்கணுங்க. நம்ம கொஞ்சமாக மட்டும் உப்பு இது கூட சேர்த்துக்கலாங்க. சீக்கிரமாக நம்மளுக்கு வதங்கி வருங்க. அந்த பச்சை மிளகாயோட காரத்துக்கும் உப்புக்கும் கொஞ்சம் காரமும் தெரியாமல் கொஞ்சம் உப்பு நல்லா வந்து மிளகாயில் பிடிச்சிக்குங்க. அதனால் இப்போவே கொஞ்சம் நம்ம உப்பு இது கூட சேர்த்தி வதக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் போதுங்க. இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஓரளவுக்கு பச்சை மிளகாய் வெந்து வந்துருச்சுங்க. ஆனால் கலர் வந்து கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆகி அப்படியே இருக்குங்க. மிதமான சூட்டில் நம்ம வறுத்ததுனால. இல்லைன்னா கலர் வந்து கருப்பாயிருங்க. கருப்பாகாமல் இந்த மாதிரி ஸ்டேஜ்லேயே நம்ம வதக்கலாங்க. சுருண்டு வருது பாருங்கள் மிளகா. இந்த ஸ்டேஜுக்கு வதக்கினா போதுங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிற தக்காளியை வந்து சேர்த்துக்கலாங்க. கூட தக்காளியை நல்லா சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு புளி வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்து நான் வந்து கெட்டியாக இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேங்க. தண்ணி மாதிரி இல்லாமல் இதையும் வந்து நான் கூட சேர்த்திக்கிறேங்க. இந்த புளியும் சேர்த்து செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் இந்த பச்சை மிளகாவோட காரத்துக்கும் நான் மிளகா பொடியும் போட போகிறேங்க. ரெண்டுக்கும் பேலன்ஸ் வந்து இப்போ தக்காளி வந்து அதிகமான புளிப்பு இருக்கிறது இல்லைங்க. அதனால் இந்த புளி போட்டால் தான் நம்மளுக்கு ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்குங்க. இப்போது நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம இன்னும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறாங்க. நான் உப்பு இருந்தால் தான் நம்மளுக்கு கெடாமல் இருக்குங்க. இந்த உப்பு புளிப்பு காரம் எல்லாம் பேலன்ஸ்டாக இருந்தால் தான் ஊறுகாய் கெடாதுங்க, டேஸ்ட்டும் இருக்குங்க. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு நம்ம சுண்டி வர அளவுக்கு இதை விட்டுறலாங்க. நல்லா கொதிச்சு சுண்டி வரட்டுங்க. நம்மளுக்கு இது கொதிக்கிறப்ப தெரிச்சு விழுங்க. அதனால் ஒரு தட்டு வச்சு லைட்டாக மூடி வச்சிடலாங்க சந்து விட்டு.
ஒரு 5 நிமிஷத்துக்கு பின்னாடி ஓப்பன் பண்ணி நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிருங்க. நல்லா சிம்மில் வச்சுட்டு ஓப்பன் பண்ணிக்கிறோங்க. இல்லைன்னா தெரித்து கை மேலே விழுந்து பொத்தலாக இருங்க. இது மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஏற்கனவே மிளகாய் காரம் பச்சை மிளகா போட்டுக்கனால காரம் இருக்குதுங்க. இப்போ தேவையான அளவு நம்ம மிளகாய் பொடி வந்து காரத்துக்கு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்ம புளியும் போட்டுக்கிறோம், தக்காளியும் போட்டுக்கிறோங்க. அதனால் மிளகாய் பொடியும் தேவைப்படும். நான் வந்து ஒரு 5 ஸ்பூன் வந்து சேர்த்துருக்குறேங்க. இதையும் கூட கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம நல்லா கொஞ்சம் தண்ணி வத்தின முன்னாடி போட்டால் நம்மளுக்கு தெறிக்காமல் இருக்குங்க. அதனால தான் கொஞ்சம் வத்த விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பெரிய பாத்திரம் வடக்கல் வந்து வானொலி இருந்துச்சுன்னா வச்சுக்கலாங்க. கொஞ்சம் தெறிக்கிறது கம்மியாக இருக்குங்க பெருசாக வச்சுட்டா. மாதிரி கலந்து விட்டு நல்லா கலந்து விட்டு திருப்பி தட்டு வச்சு நம்ம நல்லா அல்வா பத்துக்கு சுண்டி வர அளவுக்கு அப்பப்போ கலந்து விட்டு கலந்து விட்டு மூடி வச்சுக்கலாங்க. பாருங்க, நான் வேற ஒரு வானொலிக்கு மாற்றிட்டேங்க. அது வந்து ரொம்ப தெரிச்சிட்டே இருந்ததுனால கலந்து விட முடியலைங்க. கை மேலையெல்லாம் விழுந்து புண்ணாயிருன்னு சொல்லிட்டு மாற்றிட்டேங்க. இப்போ நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரிச்சு விழுகாத அளவுக்கு சுண்டி வந்துருச்சுங்க. இதை இறக்கிட்டு திருப்பி நான் அதே வானொலியை வச்சுக்கிறேங்க. கழுவி வச்சுக்கிறேங்க. வானொலி காயிட்டுங்க. வானொலி காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சிருந்த எண்ணெயை வந்து திருப்பி சேர்த்துக்கலாங்க. இந்த வானொலியில் எல்லா எண்ணெயுமே சேர்த்துட்டேங்க. நான் ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு மொத்தமாக எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. உப்பு காரமெல்லாம் பார்த்துட்டேங்க, எனக்கு கரெக்டாக இருக்குதுங்க. இப்போ இந்த காஞ்ச எண்ணெயில் வந்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் முதலே தாளிக்கிறப்ப சேர்த்துறதா இருந்தாலும் சேர்த்திக்கலாங்க. நான் மறந்துட்டேங்க, அதனால் இப்போ சேர்த்திக்கிறேங்க. இப்போது அந்த வெந்தயம் நுணுக்கி வச்சுக்கிற வெந்தயத்தையும் இந்த எண்ணெயிலேயே சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து தேவையான அளவு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்திக்கலாங்க கொஞ்சமாக. திருப்பியும் கடைசியில் ஊறுகாயிலையும் நம்ம சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கடைசியில் இறக்கிட்டு நம்ம சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு திரும்ப இந்த ஊறுகாயை நம்ம இந்த வானொலியிலேயே சேர்த்துக்கலாங்க. இனி தெரிக்காதுங்க நம்மளுக்கு, அதனால் இந்த வானொலிக்கு மாற்றிக்கலாங்க. ஈய பாத்திரத்தில் எப்போவுமே ரொம்ப புளிப்பாக இருக்கிற ஊறுகாயெல்லாம் வந்து வதக்கணும்னா பாத்திரம் வந்து ஓட்டை விழுந்துருங்க, உடம்புக்கும் நல்லது இல்லைங்க. அதனால் இரும்பு வானொலியிலையோ இது மாதிரி எவர் சில்வர் வானொலியிலையோ சேர்த்திக்கிட்டா தான் நல்லதுங்க. என்கிட்ட சின்ன சைஸ் தான் இருக்குங்க, அதனால் நான் இதில் சேர்த்துனேங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. திருப்பி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
பாருங்கள், திருப்பி ஒரு 2-3 நிமிஷம் நம்ம கலந்துட்டோம்னாடி அல்வா மாதிரி நம்மளுக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் இந்த ஸ்டேஜ் வருங்க. நல்லா தண்ணியெல்லாம் வற்றிட்டாலே தெரிக்காதுங்க. நம்மளுக்கு ஃப்ளேமு நல்லா ஃபுல்லாக வச்சாலுமே தெரிக்காதுங்க. தண்ணி இருக்கிற வரைக்கும் தான் தெரிக்குங்க. தெரிக்காமல் இந்த மாதிரி வடக்கல்ல வந்து அல்வா மாதிரி ஒட்டாத பதத்துக்கு வந்தாலே நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி கொஞ்சம் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. பார்த்தா நல்லா மணமாக சூப்பராக சுவையாக இருக்குங்க. பாருங்கள், அடுப்பு ஆஃப் பண்ண முன்னாடி அங்கங்கே பபுள் சுட்டு எண்ணெய் வந்து பிரிஞ்சு வருதுங்க. கொஞ்சம் சூடு ஆற ஆறத்தான் நம்மளுக்கு எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வருங்க. பாருங்கள், எண்ணெய் வந்து நம்மளுக்கு பிரிஞ்சு வந்து இந்த மாதிரி நிற்குங்க சூடு ஆற ஆற. இப்போ பெருங்காயத்தூள் போட்டு நம்ம நல்லா கலந்துவிட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், சுவையான பச்சை மிளகாய் தக்காளி சேர்த்து ஊறுகாய் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது நம்ம இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்தோடையுமே, தயிர் சாதம், ஃப்ரைட் ரைஸ் எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாங்க. நான் இன்றைக்கி வந்து தோசை ஊற்றிக்கிறேங்க, கோதுமை தோசை. அதுக்கு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. திருப்பி கூட 2 தோசை சாப்பிட்லாங்க நாம். பச்சை மிளகாயோட ஃப்ளேவரும் தக்காளியும் நல்லெண்ணெய் எல்லாம் சேர்ந்து அப்படி ஒரு மணமாக இருக்குங்க. சும்மா சாப்பிட்டோம்னா கூட 4 தோசை சேர்த்தி சாப்பிட்லாங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா நெகு நெகுன்னு அல்வா மாதிரி ஊறுகாய் சூப்பராக வந்திருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஒரு வருஷம் என்னங்க, 1.5 வருஷம் ஆனாலும் கெட்டே போகாதுங்க. இப்படியே தான் இருக்குங்க. உப்பு விளைஞ்சு தான் வருங்க. நான் அதிகமாக எண்ணெயெல்லாம் ஊற்ற மாட்டேங்க. இனி நல்லா சூடு ஆறுறப்ப வந்து நம்மளுக்கு மேலே எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்து ஊறுகாய்க்கு மேலே வந்து நின்றுக்கா அந்தளவுக்கு தான் நான் ஊற்றுவேங்க. எப்போவுமே கெட்டு போகாதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.